Number one collection viewers எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி வந்துட்டு பூந்தமல்லி சாஃப்ட் சில்க் sarees தான் பார்க்க போகிறோம். Saree cloth அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, premium quality. Saree double side border வந்துடுது. இதில் ஸ்டோன் ஒர்க்கும் இருக்கும் இந்த சாரீஸில். அழகான பிங்க் கலரு, அதில் வயலட் கலர் காம்பினேஷனு, நல்லா அழகாக இருக்குது சாரீ. கிளாத் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு பல்லு க்ரீன் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீலாம் வேர் பண்ணக்குள்ள அவ்வளோ லுக்காக இருக்கும். இந்த சாரீஸுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. நல்லா அழகாக இருக்குது சாரீ. பூந்தமல்லி சாரீ மே த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இது வந்து சாஃப்ட் சில்க், பூந்தமல்லியே சாஃப்ட் சில்க் வெரைட்டி, நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் இது. இந்த சாரீஸ்லாம் market price eight fif eight fifty sales பண்ணுறாங்க. நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம சேனலில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோடு தரப்போகிறோம். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிங்க் கலரில் மல்டிபிள் நாலு சாரீ அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீ தேவைப்படுறவங்க கூட இதை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த டிசைன்ஸ் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளூ கலரும் க்ரே கலரும் மிங்கிளான போல் ஒரு கலர் காம்பினேஷனு. அதில் க்ரீன் கலர் பார்ட்ரு உங்களுக்கு. இது எல்லாமே விசிறி ஃபோல்டிங்கில் வந்துடும். கிளாத் பாருங்கள், ஃப்ளீட் எடுக்கக்குள்ளேயே உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா அழகாக இருக்குது சாரீ. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்டா ஆரஞ்சு கலர் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது சாரீ. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு அழகான lemon yellow with green colour contrast. அதுக்கு பல்லு வந்து வயலட் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது சாரீ. இந்த சாரீலாம் வேர் பண்ணக்குள்ளே ஒரிஜினல் பட்டு சாரீ வேர் பண்ண லுக் இருக்கும். இந்த சாரீக்கு ரன்னிங்கில் ப்ளவுஸ் வந்துடுது. இதில் சில சாரீக்கு ரன்னிங்கில் வந்துடும், சிலது பல்லு டிசைன்லேயே வரும். நல்லா அழகாக இருக்குது சாரீ. இதுக்கு நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வேர் பண்ணோன்னா இன்னும் நல்லா ரிச் லுக் இருக்கும். இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இந்த கலர் பாருங்கள், இதுவும் ஒரு அழகான மெரூன் கலரு, அதில் க்ரீன் கலர் காம்பினேஷனு, நல்லா அழகாக இருக்குது சாரீ. வேர் பண்ணக்குள்ள அவ்வளோ லுக்காக இருக்கும். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் பல்லு டிசைன், நல்லா அழகாக இருக்குது சாரீ. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு இளம்பிள்ளை சில்க் உங்களுக்கு. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்கும் சாரீ. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. Maroon colour combination. இதுக்கு பல்லு ப்ளவுஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க.
கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒரு மெட்டல் கலருக்கும் பர்பிள் கலர் காம்பினேஷனு அவ்வளோ அழகாக இருக்குது. இது ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது பல்லு நல்லா அழகாக இருக்குது சாரி. பார்டரில் வந்துட்டு உங்களுக்கு இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இந்த டைப் சாரி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க, WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். கலர்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ளூவும் க்ரேவும் மிங்கிளான போல் ஒரு கலர் காம்பினேஷனு. அதில் நேவி ப்ளூ கலரு கான்ட்ராஸ்ட்டு. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு. ப்ளவுஸும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்டர் டிசைன் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சேரீலாம் வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டும் நல்லா அழகாக இருக்குது. டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த சேரீலாம் வேர் பண்ணக்குள்ளே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும். நல்லா நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். நம்மள்ட்ட ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. கொரியர் உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு குபேரா பட்டு சாரீ. ஃபுல்லாக டிஷ்யூ டைப் வந்துடும் உங்களுக்கு. உடம்பெல்லாம் டிஷ்யூ டைப்பில் உங்களுக்கு ஜரி வீவிங் இருக்கும். மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. மெரூன் கலரு. இது ப்ளவுஸ் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. குட்டி குட்டி புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்ட்ரு வந்துடும். கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீ செவன் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரி வீவிங் இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும் சாரீ. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ பாருங்கள், இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக் இருக்கும். இந்த சாரியில் அழகான மிளகாப்பழம் ரெட் கலரு, அதில் Ramar green colour combination. Saree பாருங்கள், மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து ரெட் கலர் காம்பினேஷனும் சென்ட்ரலில் உங்களுக்கு வந்துட்டு அந்த மயில் க்ரீன் கலரும் காம்பினேஷன் இருக்கும். நல்லா அழகாக இருக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு. பல்லும் ப்ளவுஸும் உங்களுக்கு ஃபுல் ஜக்கார்டில் கொடுத்துருவாங்க. நல்லா கிராண்டாக இருக்கும் சாரீ. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இந்த சாரீ வேர் பண்ணக்குள்ளே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இது. சாரீ உடம்பெல்லாம் உங்களுக்கு அந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். சென்ட்ரலில் அந்த மயில் க்ரீன் கலர் காம்பினேஷன் வந்துடும். இந்த சாரீ ஃப்ளீட் வச்சு வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். கலர்ஸும் நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.